நேத்தி பேசிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் இருந்தார். சார் அதில் கொஞ்சம் அந்த இது காட்டுவீங்களே, அது காட்டுங்கன்னாரு. காட்டுறேன் சரி, பட் அந்த டேக்கை வச்சுக்கன்னு சொல்லிட்டு அவரை போய் கூட்டிகிட்டு வந்தேன். அவர் வேற இடத்துல பக்கத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தார். வந்ததும் அந்த இடத்த கொஞ்சம் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். சொன்னேன்னா இனிமே அந்த ஐடியா கொடுக்காதீங்க, உங்களுக்கு தெரியணும் டைரக்டருக்கு என்ன வேணுங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். நீங்கள் எது நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு கொஞ்சம் கம்மி.
To add to that, sir, I uh, uh, I do a very very um, theme for this film, um, very emotional சொல்லிட்டு கொடுத்தா அது ஒரு பேஷனட் லவ் சாங்கை மாற்றி விட்டார். <laughs> I was like, எப்படி சார் ஒர்க் ஆகும்? I said, no, whatever he picks is always gold. So let's trust us. And then after working for a for a month, I think, because it turned out to be something very, very special. And everybody said, இந்த மாதிரி பாட்டே வரலன்ற மாதிரி. So, not the song, but another song.
<laughs> Super sir, nice. Going to S T R sir. S T R sir, Mani Ratnam sir கூட மறுபடியும் இணைஞ்சிருக்கீங்க and first time Kamal sir கூட இணைஞ்சிருக்கீங்க. ஏற்கனவே வந்து இது ஒரு இன்டர்வியூல கூட பார்த்துருந்தோம். கமல் சார் உங்களோட படத்தை எடுத்து ஏதாவது பண்ணணும்னா என்ன படம் பண்ணால் நல்லா இருக்கும் நீங்கள் கேட்கும் போது அவர் சொன்னார், என் படம்லாம் எதுவும் பண்ண வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இது இப்போ நடந்திருக்கு. So how do you feel?
ஆமாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஸோ ஏன்னா தனியாக சாரோட நடிக்கிறதே கஷ்டம், இதில் மணி சார் வேற கூட இருக்காரா. ஸோ அதுதான் அவன் எங்களுக்கு வந்து என்னால இவங்க ரெண்டு அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமா,
இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ஸ்டெப்பு பேக் போனால் ரெண்டு பேரும் டக்குன்னு அந்த டைம்ல பார்ப்பாங்க வேற. ஸோ நம்ம பேசவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. But it was very nice to watch both of them. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு I am very blessed. ஏன்னா it's not just இப்போ நம்ம வந்து சார் கிட்ட நான் எப்பவுமே எந்த படத்துக்கு போனாலுமே, அது எந்த டைரக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே உட்காந்து என்ன பண்றாங்கன்னு சார் சொன்ன மாதிரி எல்லாமே லேர்ன் பண்ணுவோம். அப்படி ஒரு லேர்னிங் ப்ராசஸை தான் நான் பார்த்தேன். என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற அந்த ஒரு அழகு இருக்குல்ல, எப்படி அந்த ஷார்ட்டை பெர்ஃபார்ம் பண்றாங்க, சார் பண்ணதுக்கு அப்புறம் சார் மணி சார் வந்து எப்படி அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு, இல்லை சார் இது இப்படி கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம்னு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்ணிலேயே அவங்க பேசிப்பாங்க சம்டைம்ஸ். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது it was very nice. So அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
Yeah.
So thank you sir for the opportunity ரெண்டு பேருக்குமே. So.
Okay, that's nice. So tell us about the other star cast, working with them and experience. Jojo George sir?
So most of my uh, scenes, sorry, were with Kamal sir and Simbu only.
Oh, okay.
And the rest was probably in a song where I got to meet uh, Abhirami, and I unfortunately didn't have any scenes with them because, uh, yeah, I was not there in any of, you know, the, the gangster portion.
Okay.
So, but um, from what I've heard, it's come out very well. I'm so honored to be part of this film. And what I have done, I can't say too much about, but it's something I've never done. I was not very sure I could pull it off. But of course, it's a Mister Mani Ratnam's film. Anybody can pull off anything. He'll make sure you do.
Super. Lucky. நீங்க எல்லாமே லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஸோ இப்போ வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவரோட ஒர்க் பண்ண முடியலன்னு அசோக் செல்வனை காமிச்சிங்க. ரொம்ப சேட் ஆயிடுச்சு அவர் face. I know, I can understand. But இப்படி ஒரு இன்க்ரெடிபிள் டீமோட நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, மணிரத்னம் sir, Kamal sir, Simbu sir, A R Rahman sir, இந்த மாதிரி ஒரு படத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கால் வரும்போது அசோக், எப்படி இருந்தது உங்களுக்கு?